பாத்தியா, மழைய பெய்ய வச்சா பத்து தேங்காய் விடலை கொடுக்கறானா. அதாரு நம்ம தேடி வர்றாங்களா?
என் அப்பனே சித்தி விநாயக பிரபு, இன்னைக்குத்தான் முதல் இந்த ஊருக்கு கூத்தாட வந்திருக்கேன். மானம் என்னமோ மப்பும் மந்தாரமுமா இருக்குதே. மழை பெஞ்சு என் பொழப்பே கெட்டுடும் போல இருக்கேன். இன்னைக்கு ஒரு பொழுது எப்படியாவது மழை பெய்யாம நிறுத்திவிட்டீன்னா உனக்கு இருபது தேங்காய் விடலை போடுறேன் என் அப்பா.
தம்பி கேட்டியா, மழைய பெய்ய வச்சா பத்து தேங்காய் விடல, மழை பெய்யாம நிறுத்தி விட்டா இருபது தேங்காய். எதைத்தான் கேட்பாரு பிள்ளையாரு பாவம். இப்ப புரிஞ்சு போச்சு புள்ளி.